மீனா, அவளுக்காக இனிமே காத்துக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. வா, பூஜை ஆரம்பிக்கலாம்.
இல்ல அத்தை, அவ கண்டிப்பா வந்துருவா. இந்த பூஜை அவளுக்காக தான் நடத்துறோம்னு நான் அவகிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்ப்போமே.
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை.
ரொம்ப நன்றிங்க, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை.
பரவாயில்ல, சும்மா சாப்பிடுங்க. இத பார், ஒய்ஃப் கூட சாப்பிடுறா. ஆ,
Please take it.
வேண்டாங்க, என்னை வற்புறுத்தாதீங்க.
என்ன மிஸ்டர் கோபால், சொல்லுங்க.
லலிதா, இந்த மாதிரி சொசைட்டில இதெல்லாம் மறுக்கிறது அநாகரிகம். கமான்.
மீனா, அவளுக்கு தெய்வத்துக்கிட்ட இருந்த பயம் கூட போயிடுச்சு. இனிமே அவ திருந்த மாட்டா. நீ வந்து உட்காருமா.
ப்ளீஸ், என்னால முடியாது.
நோ லலிதா, நீ கொஞ்சமாவது குடிச்சுதான் ஆகணும். இது என் உத்தரவு. இல்லைன்னா
தாயே, உன்னுடைய விளையாட்டுக்கு நான் தானா கிடைச்சேன்? நான் என்ன தவறு செஞ்சேன், என்ன பாவம் செஞ்சேன்? அனாதையாக்கப்பட்ட நான் அப்போ கூட அழலியம்மா. என் வாழ்க்கை பறி போற இந்த நிலைமையை என்னால எப்படி அம்மா தாங்கிக்க முடியும்? எப்படி தாங்கிக்க முடியும்? அத்தை,
லலிதா,
அத்தை, இந்த குடும்பத்துக்கே நான் களங்கமா இருக்கேன் அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க.
லலிதா, இதோ பாரும்மா, உனக்கு என்னம்மா குறை? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன். உன்னையே நீ ஏம்மா பாழ்படுத்திக்கிற?
அத்தை, என்னை எதையுமே கேட்காதீங்க. என் நெஞ்சு வலிக்குது அத்தை. மேற்கொண்டு ஏதாவது கேட்டீங்கன்னா.
வேண்டாம்மா, நான் உன்னை எதுவுமே கேட்கல. இது பாரு, உனக்காக பால் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிடுறியாம்மா?
லலிதா, எவ்வளவோ பெருமையோட வாழ வேண்டிய நீ இப்படி புழுதியில புரண்டுட்டு இருக்கிறத நினைச்சா
என்ன செய்யறது கண்ணா, எல்லா மலர்களுமே தெய்வத்துக்கு மாலை ஆயிடுறது இல்லையே.
இதுதான் உன்னுடைய பதிலா?
இல்ல, குமரி குமரி அழுதிட்டு இருக்கிற என் இதயத்தின் எதிரொலி.
லலிதா, இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
உனக்காகத்தான் வாங்கினேன். என் கையாலேயே இதை உன் கழுத்துல பூட்டி விடணும்னு ஆசைப்படுறேன்.
கோபால், இது மாதிரி பரிசுகளை தயவு செய்து எனக்காக நீங்க வாங்க வேண்டாம். தங்கத்துக்கும் வைரத்துக்கும் நான் விலையாக விரும்பல.
உனக்காக நான் பரிதாபப்படுறேன் லலிதா. நீ எங்கேயோ இருக்க வேண்டியவ எங்கேயோ வந்துட்டியே. மானம், மரியாதை, மனசாட்சி எதுவுமே இல்லாத ஒருத்தருடைய கைப்பொம்மையா நீ இருக்கிறத நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
மிஸ்டர் கண்ணன், தரக்குறைவா பேசுறத நான் அனுமதிக்க மாட்டேன்.
உன்னுடைய தரத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இளம் பெண்களை ஏமாத்தி அவங்க தூய்மையான வாழ்க்கையோட விளையாடிட்டு இருக்கிற உனக்கு தரத்தை பத்தி பேச என்ன யோகிதை இருக்கு?
கண்ணன்,
உன்னை நான் எச்சரிக்கை செய்ய வந்திருக்கிறேன்.
உன்னுடைய துணிச்சலுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
லலிதா ஒரு கௌரவமான குடும்ப பெண். உன் இஷ்டப்படி அவளை ஆட்டி வைக்க முடியாது. நீ நடத்துற அநாகரிகமான வாழ்க்கைக்கு அவ இரையாக கூடாது. அந்த கண்ணியமான பெண்ணுக்கு நீ ஏற்படுத்தி தந்த பழி போதும். இனிமே நீ அவளை மறந்துடணும்.
அது என்னால முடியாது.
கோபால், நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கிறேன்.
கண்ணா, கண்ணா, தயவு செய்து இந்த இடத்தை விட்டு போயிடுங்க, போயிடுங்க.
முடியாது, நீ வராம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
அவ வரமாட்டா.
நீ யாராத சொல்ல.
நான் யாருன்னு நிரூபிக்கட்டுமா?
கண்ணா, கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்காக நீங்க அவமானப்பட வேண்டாம்.
உன்னுடைய மானத்தை காக்க நான் எவ்வளவு அவமானப்பட்டாலும் பரவாயில்லை, நீ என்னோட புறப்படு.
முடியாது கண்ணா, இவருடைய அனுமதி இல்லாம நான் எதுவுமே செய்ய முடியாது.
லலிதா, நீ என்ன இவனுக்கு அடிமையா?
இருக்கலாம், அது என் விதி. இவர் ஆடுனா ஆடணும், பாடுனா பாடணும். இப்படி ஒரு அவலமான வாழ்க்கை ஆண்டவன் எனக்கு கொடுத்துட்டான்.
கண்ணன், இனிமேலாவது இங்க இருந்து நீங்க வெளியே போலாம் இல்லையா?
லலிதா,
போயிடுங்க கண்ணா, போயிடுங்க. நான் உங்களோட வர முடியாது, முடியவே முடியாது.
கோபால், நீ ஜெயிச்சிட்டேன்னு மட்டும் நினைக்காத. நம்முடைய சந்திப்பு இன்னும் தொடரும். கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு ஏற்படும். லலிதா, கடவுள் தான் உன்னை காப்பாற்றணும். விதியா விதி? கண்டவனோட ஏன் ஊர் சுத்துறேன்னு கேட்டா அது என் விதின்னு சொல்றாப்பா. இந்த குடும்பத்தோட மானமே போயிடுச்சு. இனிமே யாரும் வெளியே தலை காட்ட முடியாது.
கண்ணா, அவள் இனிமே திருத்தவே முடியாதா?
மானம், வெட்கம், பண்பு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்ட பெண்ணை யாரால நம்ம திருத்த முடியும்? அனாதை பொண்ணை வீட்டுல வச்சு வளர்த்தா அந்த அவமானத்தை அனுபவிச்சு தான் தீரும். கண்ணா,
தயவு செய்து அவளை அனாதைன்னு மட்டும் சொல்லாத. என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள அவ வந்து நுழைஞ்சாலோ அன்னையில இருந்து நானும் உங்க அம்மாவும் அவளை சொந்த மகளா தான் வளர்த்துக்கிட்டு வரேன்.
ஆமா, இப்படி எல்லாம் அவளுக்காக பரிஞ்சு பேசி செல்லம் கொடுத்ததுனாலதான் அவ இப்படி கெட்டு போயிட்டான்.
ஆரம்பத்திலேயே அவளை கண்டிக்காம விட்டது எங்க தப்பு தாப்பா.
அப்பா, இன்னைக்கு ஊர்ல உங்களை பத்தி தானே கேவலமா பேசுறாங்க. ஜட்ஜு வீட்டு பெண்ணுன்னு சொல்லி காரி துப்புறாங்களே, அதனால உங்களுக்கு தானே தலைகுனிவு. சிச்சி, அவ எங்கேயோ குப்பை மேட்ல இருந்திருக்க வேண்டியவன். நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமே அவ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது.
வேண்டாங்க, எந்த காரணத்தை கொண்டு லலிதாவை மட்டும் இந்த விட்டு அனுப்பிடாதீங்க.
உனக்கு தெரியாது மீனா, இது பவித்திரமான இடம். பாவமே உருவான அவளுக்கு இங்க இடம் இல்லை.
கண்ணா, அவ எங்கடா போவா?
அது அவனே கேளுங்கப்பா. அவகிட்ட அழகு இருக்கு, இளமை இருக்கு, அதை அடமான வைக்கிற துணிச்சல் இருக்கு.
கண்ணா,
அம்மா, உங்களுக்கு முன்னால நான் இப்படி எல்லாம் பேசுறதுக்காக ரொம்ப வெக்கப்படுறேன். ஆனா அவ ஒருத்தினால அப்பாவுடைய மதிப்பு, இந்த வீட்டு கௌரவம் எல்லாம் பாழா போறது என்னால பொறுத்துக்கவே முடியலம்மா.
என்னங்க, அவளுக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் கொடுத்து அவளை அனுப்பிச்சிடுங்களேன்.
ராஜம், அவ்வளவு சீக்கிரம் அந்த முடிவுக்கு நான் வர விரும்பல. கடைசி அவ திருந்தறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம்.
கோபால், எங்க கூட்டிட்டு போறீங்க என்ன?
நீ எங்க போகணுமோ அங்கதான் கூட்டிட்டு போறேன். வா.
இது இது என்னோட இடம் இல்லையே.
இது நம்ம இடம் தான் லலிதா.
கதவை ஏன் மூடிட்டீங்க?
லலிதா, கதவை எப்ப திறக்கணும்னு எனக்கு தெரியும்.
கோபால், உங்க விளையாட்டுக்கு என் உணர்ச்சிகளை அர்ப்பணிச்சேன், உங்க சுயநலத்துக்கு என் வாழ்க்கையை பறி கொடுத்தேன். ஆனா உங்க ஆண்மை வரைக்கும் என் பெண்ணை பலி கொடுக்க மாட்டேன். இது சத்தியம்.
லலிதா, உன் அழகுக்கு நான் அடிமையாயிட்டேன்.
கோபால், உங்க நெஞ்சத்துல கொஞ்சம் இறக்கம் இருக்கட்டும். நான் உங்க கை பொம்மை. இந்த பொம்மையோட நீங்க விளையாடலாம். ஆனா இதை கீழே போட்டு மட்டும் உடைக்காதீங்க கோபால், உடைக்காதீங்க. தயவு செய்து கதவு திறங்க, கதவு திறங்க கோபால்.
நீ போலாம்.
நன்றி கோபால். நல்ல மனிதனா உங்களால இருக்க முடியலையே தவிர நீங்க மிருகமா மாற மாட்டீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க.